ம் சொல்லுங்க.
தம்பி, ஒரு நாள் நான் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சிக்னல் நின்றுட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்போ ஒருத்தர் வந்து தர்மம் எடுத்துகிட்டு இருந்தார்.
ம்.
அவர் ஒரு சில பேர் போட்டாங்க, ஒரு சில பேர் போடலை.
ம்.
இருந்தாலும் அவர் அப்படியே ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ அவர் அப்படியே சோகமாக போனார். அப்போ நான் சிக்னல் நிற்கும்போது நினச்சிட்டு இருந்தேன், பரவாயில்ல, இவருக்கு இந்த வயசில் ஒரு வேலை கிடைக்காம எப்படி தர்மம் எடுத்து ஒரு வாழ்க்கையை ஓட்டுறாரு.
ம். ம்.
ஆனால் ஆண்டவர் நம்மளை அப்படியெல்லாம் இல்லாமல் நல்ல வேலையை கொடுத்து, நல்லா கை காலை கொடுத்து, நல்லா சுகமாக வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தில் கர்த்தருக்காக நன்றி சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்போ என் மனசுக்குள்ளே ஒரு பாட்டு வந்துச்சு.
ம். ம்.
அது என்ன பாட்டுன்னா, தகுதியில்லா அடிமை என்னை அணைகிறீ, தாங்கி தாங்கி வழி நடத்தி செல்கிறீ.
தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீ, தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கிறீ. தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர், தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர். நன்றி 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 என்று துதிக்கிறோம், நல்லவரேவும் நன்மைகளை நினைக்கிறோம். நன்றி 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 என்று துதிக்கிறோம், நல்லவரேவும் நன்மைகளை நினைக்கிறோம். நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா.
இந்த பாட்டு தான்ப்பா.
ஆ சூப்பர், அருமையான பாட்டு நான் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆமென்.